நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், இது மூக்குத்தி அவரையோட பூ. சாயந்தர நேரம் தான் பூக்கும். பாருங்கள், என்ன ஒரு அழகான கலரில் பூத்துருக்கு, கத்திரிப்பூ கலரு. பாருங்கள், நிறையா கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இது மொட்டு, இது பூ. பாருங்க, அழகாக பூத்துருக்கு. 5 பூ இன்றைக்கி பூத்துருக்கு. மூக்குத்தி அவரை ரேரானது. காயில் பால் இருக்கும். மூக்குத்தி மாதிரி முன்னாடி நீட்டிக்கிட்டு இருக்கிறதுனால மூக்குத்தி அவரைன்னு பேர். பாருங்கள், ரேரான அவரை. இது அனைவரும் வளர்க்கலாம். பாருங்கள், அழகான இது மார்னிங் க்ளோரி மாதிரியே பூ அழகாக இருக்குது. வாங்க காயை பறிப்போம். விதைக்கி விட்டுருந்தேன், அந்த விதையை 2 பறிப்போம். பாருங்கள், இங்கே ஒரு சின்ன கொடி இருந்தது, அதில் விதைக்கி விட்டுருக்கேன். இந்த பாருங்கள், காஞ்சி போயிட்டு. இதுதான் மூக்குத்தி அவரை. இந்த ஒரு காய் இருக்குது. ரெண்டு ரெண்டு இந்த நுனியில் இருக்கிறது தான் நம்ம விதை எடுத்து போடணும். பாருங்கள், எடுப்போம். உள்ள தோல் மூடிக்கிட்டு இருக்கும். உள்ளே ஒவ்வொரு இதுலேயும் 2 விதை இருக்கும். இதை பாருங்கள், 3 3 விதை இருந்திருக்கு, 6 விதை இருக்குது. இதுதான் மூக்குத்தி அவரை விதை. வாங்க இந்த சைடு போய் பார்ப்போம். பாருங்கள், மேலே வரைக்கும் படர்ந்து போயிருக்கு. அதுதான் மூக்குத்தி அவரை. பாருங்கள், அழகாக பூத்திருக்கு. இப்படி அனைவரும் மூக்குத்தி அவரையை வளர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இது கடைகளெல்லாம் கிடைக்காது. பாருங்கள், இதுதான் காய். இது நீட்டு மூக்குத்தி அவரை. சின்ன சின்ன காயாக இருக்கும். இது நீட்டு காய்ங்கிறதுனால கொஞ்சம் நீட்டாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.